தூக்கத்தில் இவ்வளவு நாம ஏன் ஆசிரிக்கிறோம்? டெம்பரரியா ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கலாம், படுத்துன்னு தூங்கிவிடும். அத்தனை நேரம் இந்த உலகினை தலையில் பற்றியான் பெற்றது போதும் அப்படிங்கிற. இந்த உலக தலையில வச்சு நான் பட்டதெல்லாம் போரும்பா, கொஞ்ச நேரத்துக்கு உலகம் இல்லாம இருந்தா சுகமா இருக்கு. இந்த ஸ்டேட் எல்லாருக்கும் இருக்கு. We call it as a drug because you get addicted to it. Ramana Bhagavan சொல்றார், sleep is a drug. We are addicted to it. தூக்கம் வரல, தூக்கம் வரல, தூக்கம் வரல. சின்ன குழந்தையா இருக்கிறத 10 மணி நேரம் 12 மணி நேரம் எல்லாம் தூங்கிட்டு இருந்தேன். நேச்சுரலாகவே வயசாகிற போது கம்மியாயிடும். அவ இவா ஏதோ சொல்லுவா, எல்லாரும் 8 மணி நேரம் 9 மணி நேரம் தூங்கினெல்லாம் சொல்லின்னு இருப்பா. அதெல்லாம் முடியாது. பாட்டுக்கு சொல்றவா சொல்லின்னு இருக்கட்டும், அவன் வேணா தூங்கிட்டோம். தூக்கம் வரலையா, தூக்கத்துக்கு அடிக்டட் ஆகாதீங்கோ. தூக்கமும் ஒரு ட்ரக்கு தான். அதுக்கு அடிக்டட் ஆக நாம காரணமே என்னன்னா, அது கொஞ்ச நேரத்துக்கு நம்மள உடம்பு இல்லாம மனசு இல்லாம உலகம் இல்லாம அதே ஃப்ரெஷ்னஸ், அதை விட பெரிய ஃப்ரெஷ்னஸ் நமக்கு முடியும். நிச்சலமா பேசாம இருந்து பழகணும். மொபைலை வச்சுக்கப்படாது, சித்தவிருத்தியை நிரோதமும் பண்ண வேண்டாம், அதை தடை பண்ண வேண்டாம், பிரதிபந்தம் பண்ண வேண்டாம், அதை என்கரேஜும் பண்ண வேண்டாம். சும்மா இருன்னு சொல்றா பார்த்தீங்களா? சும்மா நிச்சலமா ராத்திரி தூக்கம் போயிடுத்தா எழுந்திருந்து உட்காந்து தன்னிலையில சார்ந்து இருக்கணும். பேசாம ஒன்றும் கிடையாது, ஒன்றும் தெரிஞ்சுக்க வேண்டாம், ஒண்ணுமே வேண்டாம். தூக்கத்தை நான் ஆசிரிக்கலை, அவ்வளவு. தூக்கம் வந்துதான் சௌக்கியம், தூங்குறேன். தூக்கம் வரலையா பேசாம இருக்கும். கொஞ்சம் பண்ணி பாருங்க தூக்கத்தால. ஆனா நமக்குள்ள அஜ்ஞானம் ரொம்ப பலம். அந்த டைம் பீஸ் வச்சுட்டு பார்ப்பேன், 2 hours அப்படி உட்காந்துட்டு இருந்தேன். அடுத்த நாளையிலேருந்து 2 மணி நேரம் தூங்கலை, 2 மணி நேரம் தூங்கலை, 2 மணி நேரம். இதுல தான் டயர்ட் ஆகுமே தவிர தூங்காதக்கு இல்லை, தூங்காதக்கு இல்லை, தூங்கலை தூங்கலை தூங்கலைன்னு நினப்பு. தேவி காலோத்தரத்திலே முன்னாடி வந்தாச்சு அந்த பாட்டு. நித்திரையாலும் நினைவாதியாலும் மூட மனம் மூடமிக சீரழியும். நித்ரைனாலையும் your energy is drained out, by thinking also your energy is drained out. Physically you need sleep. Physical sleep is not denied, but psychological sleep.
Your addiction to psychological sleep. Certainly that helps. வேற வழி கிடையாது நிறைய பேருக்கு. ஆனால் the moment you come to spiritual life, you should wake up to that also. அங்கேயும் ஒட்டிக்கப்படாது. இவ்வளவு அதிகம் சுஷுப்தியை பற்றி தூக்கத்தை பற்றி நான் பேசுறேனே, போய் படுத்துன்னு தூங்கி விடலாம் பார்க்காதீங்க. தூங்காமல் தூங்கி அப்படின்னு முழிச்சுன்னு இருந்து ஃப்ரெஷ்ஷாக நினப்பு வராம, நித்ரையில விழுந்து போகாம, எண்ண அலைகள் எழாமல் ஆர் எண்ண அலைகள் கூட சேர்ந்துக்காம ரெஸ்ட் பண்ண கத்துக்கணும். அதான் யோகம். கஷ்டப்படாம ரெஸ்ட் பண்றோம். இதெல்லாம் நம்ம இப்படி பிரவச்சனத்துல சொல்றோம், இது எடுத்து ஒரு கோர்ஸா பண்ணி விடுவான். அப்படி இருக்கு காலம். இவ்வளவுதான். ஆகாரத்தை எல்லாம் நியமனம் பண்ணினுட்டா நான் ஹெல்ப் பண்ணுவது. வயசாக ஆக தெரிஞ்சுக்கணும், அறிவு வேணும் நமக்கு. வயசாக ஆக நித்திரை கம்மியாயிடும், பெட்ரோல் கம்மியாயிடும் பாடியில. நித்திரை கம்மியாகிறத என்ன பண்றது? இந்த பாடி சொல்றது your vehicle is running with low fuel அப்படின்னு. அவ்வளவுதான். பரவாயில்ல, பேசாம இரு, சாந்தமா இரு. அதுக்கு தூக்கத்துக்கும் நனவுக்கும் ஜாகிரத்துக்கும் எல்லாம் சாட்சியா இருக்கக்கூடிய அந்த சிவம் அகமென்று அன்பால் தியானித்து. இங்க அன்பு என்னன்னாக்கா அதுல ஒரு உற்சாகம் வருது பாருங்க, அதுதான் அன்பு. அதுல ஒரு பிரியம் வருது பாருங்க, அந்த எந்த நிശ്ചலமா இருக்கோ அந்த சிவமே என்னோட ஸ்வரூபம் அப்படின்னு அன்பு பூரா ஆத்மாவில தான் இருக்கு. அன்பும் சிவமும் இரண்டு என்பார் அறிவிலார். அன்பால் தியானித்தே எந்த ஆசக்தியும் நீ எற்றுதி. எல்லா சர்வாசக்தியும் விவர்ஜ. ஆசக்தி எல்லாம் மைண்டு கிட்ட ஒட்டிண்டா தான் வர்றது, ஆத்மாவில் ஒட்டிக்கும். மைண்டில் இருக்கிற ஆசக்தியெல்லாம் அங்கே இருக்கட்டும், சண்டையெல்லாம் போடாதே, அதெல்லாம் நீக்கிறதுக்கு போகாதே. தன்னிலை இரு, தான்ங்கிற இருப்புல இரு. நான் இவன் அவன் எதுவும் இல்லாம தானா இரு. திருவண்ணாமலையில இப்பவும் இருக்கோ தெரியாது, கிரி பிரதட்சண ரோட்ல ஒரு போர்டு வச்சிருந்தா, அவன் இவன் என்று பேசாமல் சிவன் சிவன் என்று வலம் வருவீர் அப்படின்னு. அது இது எல்லாம் ஒண்ணு வேண்டாம், சிவன் சிவன் என்று சிவமா இரு, சுத்த சைத்தன்யமா இரு.